ஆண்டாள் திருவடிகளே சரணம். கிபி 6ஆம் நூற்றாண்டு தொடங்கி 9ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலத்தை தமிழில் பக்தி இயக்க காலம் என்பார்கள். இக்காலத்தே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வாழ்ந்து பக்தி பாடல்களை பாடி மனித சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சியினை ஏற்படுத்தினார்கள். கிபி 8ஆம் நூற்றில் வாழ்ந்தவராகிய ஸ்ரீ பெரியாழ்வார், அவருடைய மகள் கோதை நாச்சியார். இவர் சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்றும் ஆண்டாள் என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். திருப்பாவை பாடிய செந்தமிழ் செல்வி கோதை நாச்சியார் ஆவார். இவர் திருப்பாவை 30 பாடல்களையும் நாச்சியார் திருமொழி 143 பாடல்களையும் பாடியவராவார். இந்த பாடல்கள் வரிசையிலே இன்று நாம் காணக்கூடிய பாடல் என்ன? கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றால் திரழிய சென்று சிறச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே புற்றவர்கள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பிண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் ஆயர்களின் பண்பு நல்கள் பேசப்படுகின்றன. கன்றுகளுடன் கூடிய பசுமந்தைகளை வைத்து பால் கறக்க தெரிந்திருக்கிறார்கள் ஆயர்கள். இவர்களுக்கு பசுக்களிடமிருந்து பால் கறக்க மட்டும் தெரியும் என்று எண்ண வேண்டாம். இவர்களுக்கு பகைவர்களுடன் போரிடவும் தெரியும். இவர்கள் வாழ்வில் குற்றம் ஏதும் அறியாதவர்கள், செய்யாதவர்கள். இவ்வாறு குற்றமே செய்யாத குண இயல்பு கொண்ட இவர்களுக்கு வாழ்க்கையில் பகைவர்கள் உண்டோ என்றால் உண்டு. கண்ணன் கழனை கருதாதவர்கள் எவர்களோ அவர்களெல்லாம் இந்த இவர்களுக்கு பகைவர்கள் ஆவார்கள். கண்ணன் மாட்டுக் கோவலர்கள் கொண்டு செலுத்தும் அளவற்ற ஆறாத அன்பினை இதன் வழி நாம் அறியலாம். இதற்கு இத்தகு தன்மை வாய்ந்த கோவலர்களுக்கு பொற்கொடியாக வந்து வாய்த்தவளே என்று விளிக்கும் முத்தான 16வது திருப்பாசுரம் தொடங்குகிறது. கொடியே எனும் ஆயர்குலத்து பெண்ணை விளிக்க பெற்றிருப்பது ஒரு ஆழ்ந்த உட்பொருளை கொண்டுள்ளது. கொடி படர்வதற்கு கொழுக்கொம்பை நோக்கி செல்வது போல கோவலர் குலத்துதித்த இப்பெண்ணும் கண்ணனை நோக்கி படர வேண்டும் என்பது குறிப்பு. ஜனக குலத்தை தழைப்பிக்க வந்தவள் ஜானகி, அதுபோல கோவலர் குலத்தை தழைப்பிக்க வந்தவள் இந்த பொற்கொடி என்பது அறிந்து கொள்ளலாம். பொற்கொடியே என்று அழைத்தவர்கள் அடுத்து புனமையிலே என்கிறார்கள். காட்டிலே ஆடிப்பாடி கழித்து வருவது மயில். மேகத்தை கண்டால் மகிழ்ச்சி மேலோங்க களி கொண்டு தன் தோகை விரித்து ஆடும் அந்த தன்மை வாய்ந்த பறவை மயில். காட்டிலே மரம் நோக்கி படரும் கொடி, பாட்டிலே மனம் கழிக்க ஆடும் மயில், இரண்டும் காட்டிலே முல்லை நிலத்திலே ஆயர்பாடியிலே வாழும் இடைக்குலை நங்கைக்கு ஓமித்து கூறப்பட்டன. இத்தகைய அழகிய பண்பு நல்கள் வாய்ந்த நங்கையே நீ எழுந்து வருவாயாக என்று அழைக்கிறார்கள். உறவினர்களும் தோழிமார்களும் மற்றும் எல்லோரும் உன் வீட்டு முற்றத்தில் கூடியிருக்கிறார்கள். எதற்காக எல்லோரும் கூடியிருக்கிறார்கள் என்றால், மேகம் போல் கரிய நிறமும் மேகம் பொழியும் மழை போல கொடைகுணமும் கொண்ட கண்ணபிரானின் திருநாம மகிமைகளை சொல்லி சொல்லி மகிழ கூடியிருக்கிறார்கள். பெண்மை எனும் பெரும் செல்வத்தினை தனிநாயகமாக நின்று ஆண்டு கொண்டிருக்கும் பெண்ணே, நீ உன் உடம்பை அசைக்காமல் பேசாமல் இருக்கிறாயே, உறங்கிக் கொண்டும் இருக்கிறாயே, அது எதற்காக என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா? எந்த பயன் கருதி நீ உறங்குகிறாய்? உறங்குகின்ற இச்செயல் யார் உகக்கும் செயலென கருதி உறங்குகின்றாய் என்று கேட்கும் முகம்தான் நீ உறங்காதே, நீ உறங்குவதில் எந்த அர்த்தம் இல்லை. எனவே எழுந்து வா, என் கண்ணின் பாவை போன்றவளே எழுந்து வா என்று அழைக்கிறார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றார் தாயுமானவர். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்றும் அவர் கூறுகிறார். எனவே பெண்கள் மார்கழி நீராடி பாவை நோன்பு நோற்று பரந்தாமனின் பாத கமலங்களை பாடி பரவி தங்கள் பாதக மலங்களை நோக்கிக் கொள்ள போக்கிக் கொள்ள எல்லோரையும் அழைக்கிறார்கள் என்பது இப்பாசுரத்தின் குறிப்பு. நாம் இந்த பாடலை யார் ஒருவர் பக்தியுடன் பாசுரத்தை படிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து அவர்கள் வாழ்வில் மேலும் மேலும் வெற்றியை அடைவார்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. ஆண்டாள் திருவடிகளே.